உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
ஆதியாகமம் 28வது அதிகாரம் அதனுடைய 15வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லை. ஆண்டவர் உங்களை கைவிடுகிற தெய்வம் அல்ல, உங்களை மறந்து போகிற தெய்வமும் அல்ல. அவர் உங்களுக்கு சொன்னதை நிறைவேற்றி முடிக்கிற தகப்பனாயிருக்கிறார். இன்றைக்கு உலகத்திலே எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறார்கள், நண்பர்கள் இருக்கிறார்கள், உறவினர்கள் இருக்கிறார்கள், நெருங்கிய உறவு உள்ளவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் சொன்னதெல்லாம் இன்றைக்கு மறந்து போயிருப்பார்கள். நான் உனக்கு அப்படி செய்வேன், நான் உனக்கு அதை தருவேன் அப்படி சொல்லி நிறைய வாக்கு கொடுத்திருப்பார்கள். அவர்களெல்லாம் வாக்கை மீறி போயிருப்பார்கள். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அவர் சொன்னது சொன்னதுதான். உங்களுக்கு என்ன சொன்னாரோ அதை அவர் நிறைவேற்றி முடிக்கிற தகப்பனாயிருக்கிறார். இந்த நாளிலும் கூட நீங்கள் காத்திருக்கலாம். அநேக நாட்கள் தேவ சமூகத்திலே ஜெபித்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு இந்த வாக்கு நிறைவேறாதா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். தேவன் மேலே நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கூட நீங்கள் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும், கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் அவர் கைவிடுகிற தெய்வம் அல்ல. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், எனக்கு ஆண்டவர் சொன்னது ஏன் எனக்கு நடக்கல, சொல்லி பல வருடங்கள் ஆயிற்றே, பல மாதங்கள் கடந்து போயிற்றே, பல நாட்கள் ஓடி போயிற்றே, ஏன் நடக்கல அப்படி நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்களா? நிச்சயமாய் இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை அவர் செய்து முடிக்க போகிறார். அவர் கைவிடவே மாட்டார். என்னென்ன ஆண்டவர் சொன்னாரோ, உங்களோடு கூட வாக்கு கொடுத்தாரோ, உங்களோடு கூட பேசினாரோ, அதையெல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றி முடிக்கிற தகப்பனா இருக்கிறார். எதை குறித்தும் நீங்கள் கலங்க வேண்டிய அவசியமில்லை. எதை குறித்தும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இந்த வசனத்தை பிடித்து கொள்ளுங்க. ஆண்டவருக்கு உண்மையா இருங்க, பரிசுத்தமா வாழுங்க. நிச்சயமாய் அவர் சொன்னது உங்க வாழ்க்கையில நிச்சயமாய் நடக்கும். அதை நிச்சயமாய் நிறைவேற்றி தீருவார். உங்களுடைய குடும்பத்துல, தொழில்ல, வியாபாரத்துல, ஊழியத்துல இன்னும் அநேக காரியங்களை கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கலாம். அதெல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றி முடிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று வாக்கு கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவர், இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.